தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றலின் தலைப்பு மெய்யான மையம். அவராலே இன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அப்போஸ்தலர் நாலு பன்னிரெண்டு. மறுமலர்ச்சி கால கணிதவியலாளரும் வானியல் நிபுணருமான நிக்கோலஸ் காப்பர்னிக்கஸ் என்ன சொன்னார் என்றால், நம் அமைப்பில் உள்ள கிரகங்கள் எல்லாம் பூமியை சுத்தி வருவதில்லை, சூரியனை தான் சுத்தி வருவது என்று சொன்னார். சூரியன் தான் இந்த பிரபஞ்சத்தின் மையம் என்று நாம் மூன்றாம் நூற்றாண்டுக்கான எழுத்தாளர் சாமோசின் அரிஸ்டாச்சர் இடத்திலிருந்து அறிகிறோம். காப்பர்னிக்கஸின் அமைப்பில் பல கோளாறுகள் மற்றும் குறைபாடு இருந்ததால் இதை மாற்றி அமைக்க பல அறிஞர்கள் Tycho Brahe, Johannes Kepler, Galileo Galilei மற்றும் ஐசக் நியூட்டன் என பல அறிஞர்கள் சேர்ந்து இதை மாற்றி அமைக்க முயன்றார். பின்பு பல மாற்றங்களையும் கொண்டு வந்தார்கள். பிற்பாடு வில்லியம் ஹர்ஷல் மற்றும் ஃபெட்ரிச் பெசல் இந்த பிரபஞ்சத்தின் மையத்தில் சூரியன் இல்லை என்று நிரூபித்தார்கள். இவர்கள் யார் என்றால் வானவில் ஆராய்ச்சியாளர்கள். உண்மை என்னவென்று பார்த்தால் கிறிஸ்து தான் எல்லாவற்றிற்கும் மையம் என்று வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவர் இல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனிதருக்குள் ஒளியாய் இருந்தது என்று யோவான் ஒன்றிலிருந்து நான்கு வரை பார்க்கிறோம். இயேசுவை மையத்திலிருந்து தள்ளி பிசாசு அவனை மையமாக ஆக்கிக்கொள்ள நினைத்ததே மாபெரும் போராட்டத்திற்கான முக்கிய காரணம். வனாந்தரத்திலே கிறிஸ்துவை சோதித்த போது, நீர் என்னை சாஷ்டாங்கமா விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சாத்தான் சொன்னான். மத்தேயு நான்கு ஒன்பதில் பார்க்கிறோம். உண்மை என்னவென்று பார்த்தால் கிறிஸ்து ஒருவரே நம் சிருஷ்டிகர் மட்டும் நமக்கு ஜீவன் தந்த இரட்சகராய் இருப்பதாலே அவர் மட்டும்தான் நம் வாழ்வின் மையமாகவும் இந்த பிரபஞ்சத்தின் மையமாகவும் இருக்க வல்லவர். இன்றைய நாட்களில் சாத்தான் நாம் இந்த உலகத்திற்கும் மனிதர்களுக்கும் மற்றும் சபையிற்கு கூட மையமாக இருக்க நமக்குள் ஆசையை தூண்டி பாவத்துக்குள் தள்ளுகிறான்.
இப்படிப்பட்ட பாவங்களில் நாம் விழாமலிருந்து நம் ஜீவனின் அதிபதியான கிறிஸ்துவை நம் எல்லாவற்றிலும் மையமாக வைப்போம். இன்றைய மருத்துவ குறிப்பு இந்தியன் ஸ்பினாச் என்று சொல்கிற பசலை கீரை குறித்து பார்க்கலாம். கீரை வகை என்றாலே அதில் கேன்சர் தடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கின்றது. இந்த பசலை கீரையிலும் கேன்சர் தடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கின்றது. இந்த கீரை நம் உடம்பில் புதிய இரத்தத்தை அதிகரிக்கின்றது. குழந்தைகள் மற்றும் பெரியோர்களுக்கு செரிமான சக்தியை அதிகரிக்கின்றது. இந்த கீரையில் உள்ள அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. மூளை மற்றும் நரம்பு சரியாக செயல்பட உதவுகின்றது. தேவன் தந்த இந்த நன்மைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.